இப்படி சொல்கிறது உங்களுக்கு வெக்கமாக இல்லை பாலு?
இருந்தாங்க. என்ன சார், என்ன சார் இதெல்லாம் எவ்வளோ பெரிய சாதனை சார்.
இது ஒரு வேலையா? ஒரு இனத்துக்கு செய்யக்கூடிய வேலையா திமுக? திமுக இதை செய்தது இல்லை இல்லைங்க.
நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு பொறாம.
திமுக இந்த வேலையை உங்களுக்கு செஞ்சு கொடுத்து வெக்கப்படுங்க நீங்கள். இதுவாக உங்களுக்கு வேண்டியப்பட்ட வேலை?
ஆ.
கோயிலெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ஏக்கர் மீட்டு கொடுத்துட்டுன்னு சொல்லக்கூடாது சேகர் பாபு. ஆறாயிரம் ஏக்கர் கோயில் நிலத்தை மீட்டு இந்த திராவிட மாடல் அரசுக்கு ஒரு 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 ஆயிரம் ஏக்கர் பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுக்க முடியல உங்களால். ஏன் ஏன் முடியல?
ம்.
இது இல்லை இவர் கேட்டிருக்கணும். இதை கேட்டாக்கா வாய்க்கு வந்த மாதிரி திட்டுறது, அடியாளுங்களை வச்சுட்டு பேசுகிற மாதிரி அடியாளுங்களை வச்சுட்டு கண்டதையும் பேசி video.
ம்.
எங்களுக்கு video போட தெரியாதா?
ம்.
போட்டால் தாங்குவீங்களா நீங்கள்? அரசியலில் நீங்கள் வந்துட்டு விமர்சனத்தை விமர்சனமாக வச்சுக்கோங்க பாலு. இந்த இனத்துக்கு இந்த அரசு ஆக்கப்பூர்வமாக ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு கோடி சாதாரணமாக இல்லை. ஒன்றை மாதிரி ஒரு முதலமைச்சர் ஆந்திராவில் இருக்கிறாங்க. அந்த பட்டியல் சமூகத்துக்கு முழுக்க முழுக்க இருபத்தஞ்சி லட்சம்னு பிரித்து கொடுத்து இன்றைக்கி எல்லாமே ஓரளவுக்கு டெவலப் ஆகி தொழில் மேலே வந்து சுயமாக காலில் நிற்கிறானுங்க.
ம்.
இந்த அப்ப முட்டை பணம் யாருதுன்னு கேட்டு, எங்கள் அப்ப முட்டை பணம் நீ ஏன் திருப்பி அனுப்பணும் கேட்டுக்கணுமா ஒரு வார்த்தை.
ம். ம்.
நீ என்ன அந்த சமூகத்துக்கு தலைவனாக இருக்க?